ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னை அழிப்பதற்கு முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அதை செய்து கொண்டிருப்பது ஒரு பெண். அது யார் என்று நான் உனக்கு காண்பித்து கொடுக்கப் போகின்றேன். அதனால் நீ சுதாரித்து கொள்ள வேண்டும் அல்லவா? ஆகவேதான் உனக்கு எச்சரிக்கை பதிவினை இந்த varahi கொண்டு வந்திருக்கின்றேன். உன்னை பயமுறுத்துவதற்காக இந்த எச்சரிக்கையை நான் சொல்லவில்லை. நீ நன்றாக வாழ வேண்டும், உன்னை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்திற்காக மட்டும்தான் உன்னிடத்தில் இதை நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். வாழ்க்கையில் யாரையும் நம்பிவிடக்கூடாது. ஏனென்றால் யார் யார் என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை உணராமல் நீயோ எல்லோரிடத்திலும் நல்ல அன்போடு பழகுகின்றாய். உன்னுடைய இந்த அன்பைத்தான் உன்னுடைய பலவீனமாக்கி உனக்கு வேண்டாத வேலைகளை எல்லாம் செய்வதற்கு அங்கே ஒரு பெண் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றாள். உன்னிடத்திலிருந்து எத்தனையோ பலன்களை எல்லாம் அவள் பெற்றிருக்கிறாள். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுதெல்லாம் அதை நடக்க விடாமல் கூட இருந்து கொண்டு தடைகளையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றாள். உன்னோடு இருந்து கொண்டே நல்லவர்கள் போல நடித்து கொண்டு உனக்கு நடக்கின்ற விஷயங்களை பற்றியெல்லாம் தெரிந்து கொண்டு அதன் பிறகு உனக்கு கெடுதலை நினைத்திருக்கின்றார்கள் என்றால் அவர்களை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டாமா? உன் வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்கள் பட்டதற்கு இவர்களும் ஒரு முக்கிய காரணமாகத்தான் இருந்திருக்கிறார்கள். இவர்கள் யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் குழந்தையே, முதலில் ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருப்பவர்கள் எல்லோருமே நல்லவர்கள் என்று நீ எண்ணி ஏமாந்து போய் நிற்கின்றாய். உன்னுடைய அன்பான குணத்தை அவர்கள் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டதோடு மட்டுமல்லாமல் நீ கண்ணீர் சிந்துகின்ற நேரத்தில் அந்த கண்ணீரை துடைப்பதற்கு கூட அங்கு அவர்கள் தயாராக இல்லை. நீ படுகின்ற ஒவ்வொரு நஷ்டத்திலும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உனக்கு வேதனைகளை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, உனக்கு எந்தெந்த கஷ்டங்கள் உன்னுடைய வாழ்க்கையை முடக்க நினைக்கின்றதோ அதே கஷ்டங்களை மீண்டும் மீண்டும் கொடுத்து உன்னை முடக்க வேண்டும், உன்னை பலவீனப்படுத்த வேண்டும் என்று தான் அவர்கள் திரும்ப திரும்ப இதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். எந்த ஒரு சிறிய பிரச்சனையாக இருந்தாலும் உனக்கு துணையாக அவர்கள் நிற்பது இல்லை. துணையாக இருக்கிறேன் என்று வாய் வழியாக சொன்னாலும் கூட மனதளவில் அவர்கள் துளி கூட அந்த எண்ணங்களை இல்லை. அது மட்டுமல்ல என் குழந்தையே, உனக்கு ஒரு சில சமயங்களில் எது சரி எது தவறு என்று பிரித்தறிய முடியாமல் இருக்கும் பொழுது இன்னொரு வருடத்தில் நீ உதவிகளை கேட்கின்றாய். ஆனால் அவர்களும் இதுதான் நமக்கு கிடைத்த வாய்ப்பு என்று சொல்லி உனக்கு தவறான விஷயங்களை சொல்லிக் கொடுக்கிறார்கள். உனக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள் உன்னுடைய துரதிருஷ்டம்தான். ஆனால் இதிலிருந்து உன்னால் நிச்சயமாக மீண்டு வர முடியும். அதற்கான வழிகளை எல்லாம் உன் varahi நான் உனக்கு எப்பொழுதுமே உருவாக்கி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி எத்தனை பேர் தீய விஷயங்களை நடத்தி கொண்டிருந்தாலும் இது நாள் வரை உன்னை பாதுகாப்பாக வைத்திருந்தது இந்த varahi அன்பு என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த varahi துணை இல்லாமல் இத்தனை காலமும் நீ உயிரோடு இருப்பதே பெரிய விஷயமாக இருந்திருக்கும். அது மட்டுமல்ல என் குழந்தையே, யாரெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையை இந்த நிலைக்கு கொண்டு வந்தார்கள், இதற்கு யாரெல்லாம் காரணம் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் நிச்சயமாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, அவர்கள் அங்கே என்ன செய்கிறார்கள் தெரியுமா? இந்த பெண் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். யார் உனக்கு வேண்டாதவர்களோ, யார் இந்த வாழ்க்கையில் உன்னை அதிகமாக வெறுக்கிறார்களோ, யார் நீ வீழ்ச்சி அடைய வேண்டும் என்று காத்திருக்கிறார்களோ, யாரோடு இனிமேல் நீ பேசக்கூடாது என்று நினைக்கின்றாயோ, அவர்களிடத்திலேயே சென்று அத்தனை விஷயங்களையும் ஒப்பித்து விட்டு வந்து விடுகின்றார்கள். அப்படியே அதை அவர்களுக்கு காண்பித்தும் கொடுத்து விடுகின்றார்கள். இதனால் உன்னுடைய வாழ்க்கை இன்று இருக்கின்ற நிலைமையானது மற்றவர்களுக்கு தெரிகின்ற வகையில் உன்னுடைய ரகசியங்கள் எல்லாம் வெளியில் தெரிந்து கொண்டிருக்கின்றது. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிறிய சிறிய விஷயங்களை எல்லாம் அடுத்தவர்கள் முன் பேசி மற்றவர்கள் நடிப்பில் அவமானப்படுத்த நினைப்பது தவறான செயல் அல்லவா? அதைத்தான் இவர்கள் நாள்தோறும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். எதுவாக இருந்தாலும் சரி, உன்னுடைய வாழ்க்கையில் இனி நடக்கின்ற எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிற்கும் உன்னுடைய மனதுதான் மிகவும் முக்கியமான ஒரு காரணமாக இருக்கின்றது. அதனால் உன்னுடைய மனது எந்த ஒரு செயலுக்கும் பயந்து தான் செய்து கொண்டிருக்கின்றாய். ஏனென்றால் அடுத்தவர்கள் என்ன சொல்வார்களோ, என்ன செய்வார்களோ, ஏதேனும் தவறாக பேசி விடுவார்களோ என்று எல்லா விஷயத்திலும் நீ கவனமாகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றாய். எத்தனை கவனமாக இருந்தும் உன் மீது தேவையில்லாத வார்த்தைகளை எல்லாம் பேசி உன்னை காயப்படுத்துகிறார்கள் என்றால் அவர்களுடைய மனநிலையை நீ புரிந்து கொள்ள வேண்டும் குழந்தையே. இந்த நொடி உன் varahi உன் வாழ்க்கையில் வந்துவிட்டதை நீ உணரப்போகின்றாய். உனக்கு செய்து கொடுக்க வேண்டியதையெல்லாம் சரியான நேரத்தில் சரியான இடத்தில் இந்த varahi செய்து கொடுப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே.
நல்லது நினைத்தால் உனக்கு நல்லது நடந்தே தீரும், கெட்டது நினைத்தால் உனக்கு கெட்டது நடந்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் அன்பு குழந்தையே, எல்லா விதமான சூழ்நிலைகளையும் கடந்து நீ வாழ பழகிக்கொள்ள வேண்டும். இனியும் இந்த வாழ்க்கையில் இப்படியும் இருந்து கொண்டிருந்தால் உன்னுடைய எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை என்னாவது? இப்பொழுதாவது உன்னுடைய எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை உனக்குள் கொஞ்சமாக தோன்றுகிறது. எதிர்காலத்தில் நாம் நன்றாக இருக்க வேண்டுமானால் அதற்கான செயல்களை எல்லாம் இப்பொழுதிலிருந்தே நீ தொடங்க வேண்டும் அல்லவா? அதற்கு உனக்கான திட்டமும் இருக்க வேண்டும் அல்லவா? அதனால் இப்பொழுதிலிருந்தே உன் எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை உனக்கு மனதிற்குள் வர வேண்டும். அது மட்டுமல்ல, நீண்ட நாளாக நீ நினைத்து கொண்டிருக்கக்கூடிய காரியமானது இந்த varahiயின் செயலால் நடைபெறப் போகிறது. இவ்வளவு தூரம் நீ கஷ்டப்பட்டு உழைத்தது எல்லாம் விஷயத்தையும் ஒவ்வொன்றாக பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய கஷ்டங்கள் தெரியாத பிற ஆட்களாக இருந்தால் பரவாயில்லை. ஆனால் உன்னுடனே இருந்து கொண்டு உன்னுடைய கஷ்டங்களையும் வேதனைகளையும் எல்லாம் தெரிந்து கொண்டு, உன்னுடைய கஷ்டங்களையும் வேதனைகளையும் எல்லாம் தெரிந்து கொண்டு ஒருவர் உனக்கு வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுக்கிறார், உன் வாழ்க்கையை அழிக்க நினைக்கிறார் என்றால் நிச்சயமாக அதில் நீ வெற்றியடைய வேண்டும் அல்லவா? அவர்களிடத்தில் நீ மீண்டு வர வேண்டும் அல்லவா? அந்த பெண் யாராக இருக்க முடியும்? உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு பெண்தான் அது என்பதனை நீ புரிந்து கொள். உன்னுடைய இல்லத்திற்கு மிக அருகாமையில் இருக்கின்றார். அவர் உன்னுடைய தந்தையினுடைய உடன்பிறப்போ சகோதரனுடைய குழந்தையாகவோ அப்பா அம்மா சொல்வது யார் என்பதனை நீ புரிந்து கொண்டாயா? இதுவரை அம்மா சொன்ன விஷயங்களிலிருந்து உனக்கு எதுவும் புரியாமல் இருக்கலாம். ஆனால் உனக்கு இது போன்ற கஷ்டங்களை ஒருவர் கொடுக்கிறார்கள் என்றால் இப்பொழுது நான் சொன்ன அந்த அடையாளத்தை வைத்துக்கொண்டு நிச்சயமாக அவர்களை உன்னால் கண்டுபிடிக்க முடியும். இவர்களை கண்டுபிடித்து நீ கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர்களை வாய் பேசினால் சொல்லி திருத்திவிட முடியாது. ஏனென்றால் உன்னுடைய குணங்களை எல்லாம் பார்த்து அவர்களுக்கு ஒரு பொறாமை இயல்பாகவே இருக்கிறது. நீ மட்டும் எப்படி சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் சந்தோஷமாக இருக்கின்றாயோ, பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் அதை எளிதாக கடந்து சென்று விடுகிறாய். அவர்களால் இது போல சிரிக்க முடியவில்லை, கஷ்டங்களை எல்லாம் கடந்து போக முடியவில்லை என்று அங்கே புலம்பிக் கொண்டிருக்கின்றார்கள். தனக்கு ஏதேனும் கஷ்டம் வந்தால் அவளுக்கு ஏதேனும் வரவில்லையே, எனக்குத்தான் இந்த கஷ்டம் வந்துவிட்டதே என்று பொறாமையால் ஆதங்கப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, நீ ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் என்ன சொல்வார்களோ செய்வார்களோ அதை செய்துவிட்டு போகட்டும். நீ உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதை சரியாக செய்து கொண்டு வா. அடுத்தவர்கள் வாழ்க்கையை கெடுக்கத்தான் சில பேர் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். அது நம்முடைய உறவுகளுக்குள்ளேயே இருக்கிறார்கள் என்பது வருத்தமான விஷயம்தான். அதையெல்லாம் நினைத்து நினைத்து நீ வருந்தி கொண்டு இருந்தால் ஒரு நிமிடம் கூட உன்னால் நிம்மதியாக வாழ முடியாது. இந்த varahi உன்னுடைய வாழ்வில் வந்துவிட்ட பிறகு நீ எதற்காகவும் வருந்த வேண்டாம்.
இந்த varahi நான் உனக்கு துணையாக இருந்து உனக்கு எல்லா விஷயங்களிலும் உன்னை வழிநடத்தி செல்வேன். உன்னுடைய பாதைகளில் தடங்கல்கள் இருக்குமாயின் அது எல்லாம் இந்த varahi செய்த செயல் என்பதனை புரிந்து கொள். ஏனென்றால் நீ இவர்கள் செய்கின்ற சூழ்ச்சிகள் எல்லாம் தெரியாமல் சில விஷயங்களை எல்லாம் அவசர ரீதியில் செய்து விடுகின்றாய். அதன் பிறகு இதை ஏன் செய்தோம் என்று நீயாகவே வருத்தப்படுகிறாய். இதையெல்லாம் நீ உணர்ந்துவிட்ட பிறகு உன் வாழ்க்கையில் இந்த மாற்றங்கள் நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இப்படியெல்லாம் இவர்கள் செய்து கொண்டிருந்தாலும் அவர்கள் நம்முடைய உறவுகள் தானே, இவர்கள் நன்றாக இருக்கட்டும் என்று நான் உன்னுடைய உள்ளம் நினைக்கின்றது. நீ என்ன செய்து கொண்டிருக்கின்றாய், நீ விரைவாக முன்னேறி விடுவாயோ என்று எண்ணித்தான் அவர்கள் இப்போது மனவேதனையில் இருக்கிறார்கள். அவர்களை பற்றி பார்த்து நீ ஒருபோதும் பயந்துவிடக்கூடாது. நீ வாழ்கின்ற வாழ்க்கையை பார்த்து உன்னை பார்த்து அவர்கள் தான் கலங்கி நிற்க வேண்டும். நிச்சயமாக நான் உன்னை அந்த அளவிற்கு சிறப்பான வெள்ளையாக வளர்த்திருப்பேன் என்று நம்புகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ அடைந்த அத்தனை விதமான கஷ்டங்களையும் சோதனைகளையும் வேறு யாராவது சாதாரணமான மனிதர்களாக இருந்தாலே நீதி வந்திருக்க முடியுமா? கடந்து வந்திருக்க முடியுமா? ஜெயித்து வந்திருக்க முடியுமா என்றால் நிச்சயமாக கிடையாது. ஆகையால் நீ எந்த அளவுக்கு முயற்சிகள் செய்கின்றாயோ அந்த அளவிற்கு உனக்கு வெற்றிகள் நிச்சயமாக கிடைத்து கொண்டே இருக்கும். கிடைக்க நான் செய்வேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.